உழவர் சந்தை அருகே திமுக ஒன்றியம் சார்பில் கோடைகால நீர்மோர் பந்தலை பழனி சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்தார். திண்டுக்கல்லில் நடைபெற்ற திமுக வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றிய பகுதிகளில் கோடைகால நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இதில் வடக்கு ஒன்றியம் சார்பில் என்ஜிஓ காலனி உழவர் சந்தை அருகில், தெற்கு ஒன்றியம் சார்பில் அஞ்சலி ரவுண்டானா பகுதியிலும், வடக்கு ஒன்றிய செயலாளர் நெடுஞ்செழியன் தலைமையிலும், தெற்கு ஒன்றிய செயலாளர் வெள்ளிமலை தலைமையிலும், சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான ஐ பி செந்தில்குமார் நீர்மோர் பந்தலை தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, திராட்சை, வெள்ளரி, இளநீர், நுங்கு, ரோஸ் மில்க் உள்ளிட்டவைகளை வழங்கி பொதுமக்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் மத்தியில் உரையாற்றினார். இந்த நீர்மோர் பந்தலானது கோடைகாலம் முடியும் வரை பொதுமக்களின் தாகம் தீர்க்க திண்டுக்கல் ஒன்றியம் மற்றும் நகரப்புறங்களில் முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களான பேருந்து நிலையம், மணிக்கூண்டு உள்ளிட்ட பகுதிகளில் திறக்கப்பட உள்ளது என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் காமாட்சி, பொருளாளர் சத்தியமூர்த்தி, மாவட்ட துணைச் செயலாளர் பிலால் ஹுசேன், ஒன்றிய பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் பழனிசாமி, கதிரேசன், காளிதாஸ், சுந்தரவள்ளி, செந்தில்குமார், புருஷோத்தமன், மாவட்ட கவுன்சிலர் பரமேஸ்வரி, ஒன்றிய கவுன்சிலர் பரமேஸ்வரி, பாண்டித்துரை உள்ளிட்டோரும், தெற்கு ஒன்றிய பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் குருசாமி, சுப்புலட்சுமி, அலெக்ஸ், ஜெயராமன், புருஷோத்தமன், செந்தில்குமார், முன்னாள் சேர்மன் ராஜா, மாவட்ட மீனவர் அணி கணேசன், வெள்ளோடு செல்வராஜ், ஒன்றிய இளைஞரணி ரூபன், மாணவரணி சதீஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் கலந்து கொண்டனர். அஞ்சலி ரவுண்டானா பகுதியில் நடைபெற்ற நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவின் போது ஐ பி செந்தில்குமார் அவர்கள் அப்பகுதியில் உள்ள துப்புரவு பணியாளர்கள் இருபதுக்கு மேற்பட்டோருக்கு அவர்களுக்கு சிறப்பு பரிசுகளாக டிப்பன் கேரியர் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்களுக்கும் திமுக உறுப்பினர்களுக்கும் நீர்மோர், ரோஸ் மில்க், இளநீர், திராட்சை பழம், தண்ணீர் பழம் போன்றவற்றை வழங்கி வழங்கி வைத்தார்.